வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்குரிய வைகாசி விசாகம். விசாக நட்சத்திரம் ஞானத்திற்குரியது. அதனால்தான் இந்த நட்சத்திரத்தில் உதித்த முருகன் சிவனுக்கே குருவானார். விசாக நட்சத்திரம் 6 நட்சத்திரங்களின் கூட்டம். குரு பகவானின் ஆதிக்கத்தில் வரும் நட்சத்திரம். மேலும் 27 நட்சத்திரங்களில் 16வது நட்சத்திரமாக இந்த விசாக நட்சத்திரம் வருகிறது. இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் 16 பேர்களையும் பெறலாம். வைகாசி விசாகம் அன்றுதான் இந்திரன் சுவாமிமலை முருகனை வழிபட்டு தன் ஆற்றலை வளர்த்து கொண்டான். திருச்செந்தூரில் வைகாசி விசாகம் 10 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகம் பெருவிழாவாக கொண்டாடப்படாத முருகன் கோயில்களே இல்லை என்று சொல்லலாம். வைகாசி விசாகத்தன்று முருகன் கோயில்களில் வசந்த விழா நடக்கும். பால் அபிஷேகம் செய்தும் காவடி சுமந்தும் விரதமிருந்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவர். விரதமிருந்து முருகனை வணங்கினால் ஞானமும் கல்வியும் பெருகும், எதிரிகள் பயம் அகலும், தீராத நோய்கள் தீரும், பகை விலகி பாசம் பெருகும், வெற்றிகள் சேரும், குலம் தழைக்கும். பிள்ளை வரத்திற்காக தவம் இருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். மலை கோயில்களில் உள்ள முருகனை வழிபட்டால் முன்வினை பாவம் தீரும், பகைவர்கள் காணாமல் போவர். விசாகமன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முருகனின் தோத்திரங்களை சொல்லிக்கொண்டே பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட்டு முருகப்பெருமான் படத்தின் முன்பு விளக்கேற்றி வழிபட வேண்டும். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம். திருப்புகழை பாராயணம் செய்யலாம். வினைகளை வேரறுக்கும் விசாக திருநாள் 9/6/2025. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களும் குருவுக்குரிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் 6 ராசிகளில் விரவி கிடக்கின்றன. புனர்பூசம் மிதுன கடக ராசியிலும், விசாகம் துலாம் விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி கும்பமீனத்திலும் பரவியிருக்கிறது. ஒற்றைப்படை மற்றும் இரட்டைப்படை ராசிகளில் இந்த நட்சத்திரங்கள் இருப்பதால் அக நன்மைகளையும் புற நன்மைகளையும் செய்யக்கூடிய தன்மையில் அமைந்திருப்பதை காணலாம். அகம் என்பது அன்பு, மகிழ்ச்சி, அறிவு முதலியவற்றை சொல்லலாம். புறக்காரணிகள் என்று சொல்லுகின்ற பொழுது பணம், கௌரவம், பிள்ளைகள், அந்தஸ்து முதலியவற்றையும் குரு பகவான் தாராளமாக தருவார். முருகனும் நம்மாழ்வாரும். வைகாசியில் வரும் விசாகம் ஏற்றமுடையது. காரணம், வைகாசி மாதத்திற்குரிய ராசிக்கு உரியவரும் விசாகம் நட்சத்திரம் அமைந்த ராசிக்கு உரியவருமாக சுக்கிரன் இருக்கிறார். எனவே குரு சுக்கிரன் என்கின்ற 2 சுப கிரகங்களின் அமைப்பில் வைகாசி விசாகம் அமைந்திருக்கிறது. வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரம் பல திருவிழாக்களையும் உற்சவங்களையும் உள்ளடக்கியது. குறிப்பாக முருகப்பெருமான் ஆலயத்தில் மிக சிறப்பான உற்சவம் வைகாசி விசாகத்தில் நடைபெறும். அதை போலவே வைணவத்தில் நம்மாழ்வார் அவதரித்த நட்சத்திரமாக வைகாசி விசாகம் அமைந்திருக்கிறது. வைகாசிக்கு பெயர் தந்த விசாகம். விசாக நட்சத்திரம் முதல் 3 பாதங்களில் பிறந்தவர்கள் தலை சிறந்த அறிஞர்களாகவும் நல்ல குடும்பத்தை உடையவர்களாகவும் சந்ததி விருத்தி உள்ளவர்களாகவும் ஞானம் உள்ளவர்களாகவும் நீதிக்கும் நேர்மைக்கும் மிகுந்த முக்கியத்துவம் தருபவர்களாகவும் இரக்க குணம், மன அடக்கம், புலனடக்கமும் கொண்டவர்களாகவும் விளங்குவார்கள். 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த துயரத்தையும் எதிர்கொள்ளும் துணிச்சலை தரும், புத்திசாலித்தனத்தை தரும். செவ்வாய் ராசி என்பதால் தைரியத்தை தரும். அறிவின் விசாலம் முகத்தில் தெரியும். அதுவே அவர்களுக்கு கம்பீரத்தை தரும். மகிழம்பூ நிறத்தில் சிவனுக்கு பட்டாடை. வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகும்.
ஏனென்றால் அன்றைய தினம்தான் அவர் அவதரித்தார். வைகாசி என்ற பெயரில் வட இந்திய புண்ணிய ஸ்தலமாக காசி பேரும் வருவதால் அந்த மாதத்தில் காசிக்கு சென்று வருவது சிறப்பானதாக கருதப்படுகிறது. காசிக்கு சென்று கங்கையில் புனித நீராட முடியாதவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள புனித தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு. வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு மயிலம்பூ நிறத்தில் பட்டாடை சாற்றி 108 பத்மராக கற்களாலான மாலை அணிவித்து எள் சாதம் நிவேதனம் செய்து வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. வைகாசி விசாகமும் கொடை விழாக்களும். சென்னை திருமுல்லைவாயிலில் உள்ள மாசிலா மணீஸ்வரர் கோவிலில் வைகாசி பௌர்ணமி அன்று இறைவனும் இறைவியும் லிங்கத்தில் ஐக்கியமாகும் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தென் மாவட்டங்களில் உள்ள பெரும்பாலான அம்மன் கோயில்களில் இந்த வைகாசி மாதத்தில்தான் கொடை விழாக்கள் நடைபெறுகின்றன. மணிப்பல்லவ தீவில் தீவத்திலகை என்ற காவல் தெய்வம் தோன்றி மணிமேகலையிடம் வைகாசி பௌர்ணமி அன்று கோமுகி என்ற பெயர் பொய்கையில் அள்ள அள்ள குறையாத அமுத சுரபி என்னும் அட்சய பாத்திரம் வெளிவரும். உலக மக்களின் பசிப்பிணியை போக்குவதற்காகவே இப்படிப்பட்ட அட்சய பாத்திரத்தை உனக்கு வழங்குகிறேன் என்று கூறி மறைந்தது. மணிமேகலையும் வைகாசி முழு நிலவில் கோமுகி பொய்கையிலிருந்து வெளியே வந்த அட்சய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு புகார் நகருக்கு திரும்பினாள். யமதர்மராஜனுக்குரிய வைகாசி விசாகம். ராஜஸ்தான் மாநில தலைநகர் ஜெய்ப்பூரை அடுத்துள்ள பைராத் நகரின் எல்லையோரத்தில் ஓடும் பான்கங்கா நதிக்கரையில் அமைந்துள்ளது ராதாகிருஷ்ணன் கோயில். இங்கு ஆண்டுதோறும் வைசாக பௌர்ணமி நாளில் பான்கா விழா நடக்கிறது. இந்நாளில் நாடு முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பான்கங்கா நதியில் நீராடி பூஜைகளும் யாகங்களும் செய்து ராதாகிருஷ்ணனை வழிபடுவார்கள். சிவபெருமான் தானு மரமாகவும் அம்பிகை கொடியாக அபர்ணாவாக இருப்பதாகவும் முருகப்பெருமான் விசாகமாக கீழ்கன்றாக இருப்பதாகவும் சோமஸ்கந்த தத்துவம் விளக்கி கூறுகிறது. தெற்கு திசையின் அதிபதியும் மரண தேவதையுமான யமதர்மராஜனுக்குரியது வைகாசி விசாகமேயாகும். அன்று யமதர்மராஜனை வழிபடுவதால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். வராகலட்சுமி நரசிம்மமூர்த்திக்கு சந்தன காப்பு. திருமழபாடி திருத்தலத்தில் மழுவேந்திய சிவபெருமான் திருநடனம் புரிந்த நன்னாள் வைகாசி விசாகமாகும். பஞ்ச பாண்டவரில் ஒருவரான அர்ஜுனனுக்கு இறைவன் பாசுபதம் என்னும் ஆயுதம் வழங்கியதும் இந்நாளில்தான். இந்நாள் திருவேட்களம் என்னும் திருத்தலத்தில் பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஆந்திர மாநிலத்தில் உள்ள சிம்மாசலத்தில் கோயில் கொண்டுள்ள வராகலட்சுமி நரசிம்மமூர்த்திக்கு வைகாசி விசாகம் சிறப்பான தினமாகும். சந்தன காப்புடன் ஆண்டு முழுவதும் காட்சி தரும் இந்த நரசிம்மமூர்த்திக்கு வைகாசி விசாக நாளில் சந்தன பூச்சை களைவார்கள். மூல விக்கிரகத்தின் இயற்கை தோற்றப்பொலிவு அன்று தரிசனமாகும். பின்னர் சுமார் 500 கிலோ சந்தனம் பயன்படுத்தி சந்தன பூச்சு செய்வார்கள். காஞ்சி கருட சேவை. கன்னியாகுமரி அம்மனுக்கு ஆராட்டு விழா இந்நாளில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. காஞ்சி கருட சேவை வைகாசி விசாகத்தை ஒட்டியே நடைபெற்று வருகிறது.
திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் என்ற மகான் வைகாசி விசாகத்தில் சித்தியடைந்ததால் இந்நாளில் அவரது குரு பூஜை திருப்போரூரில் உள்ள அவரது சமாதியில் விசேஷமாக நடைபெற்று வருகிறது. ராஜராஜ சோழ மாமன்னரின் சரிதத்தை நாடகமாக ஆண்டுதோறும் வைகாசி விசாக திருநாளில் நடத்திய நாடக கலைஞர்களுக்கு ஊதியமாக நெல் வழங்கிட ராஜேந்திர சோழன் வழங்கிய ஆணை தஞ்சை பெரிய கோயில் வடக்கு சுவரில் கல்வெட்டாக உள்ளது. திருச்சி அருகில் ஐயர்மலை என்று வழங்கப்படும் வாட்போக்கி ரத்னா சாலேஸ்வரர் கோயில் கல்வெட்டில் வைகாசி திருவிழா சிறப்பாக நடத்திட கோனேரின்மை கொண்டான் என்ற அரசன் நிலம் வழங்கியதை குறிப்பிடுகிறது. இந்திரன் வைகாசி விசாகத்தன்று சுவாமிமலை முருகனை வழிபட்டு ஆற்றல் பெற்றான். முருகனே விசாகன். பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு விசேஷம். திருவோண நட்சத்திரம் திருமாலுக்கும் திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்கும் உரியது. இந்த நட்சத்திரத்தை வைத்து பெருமாளின் பெயரை திருவோணத்தான் என்றும் சிவனின் பழைய பெயரை திரு ஆதிரையான் என்றும் சொல்லும் வழக்கம் உண்டு. முருகனுக்கு கார்த்திகை நட்சத்திரம் சிறப்பானது என்பதால் கார்த்திகேயன் என்ற பெயரும், வைகாசி நட்சத்திரம் உரியது என்பதால் விசாகன் என்றும் அழைப்பது வழக்கம். வி என்றால் பறவை, சாகன் என்றால் பயணம் என்று பொருள். மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் என்று பொருள்படும். 4 மாதங்களில் முதல் மாதம் வைகாசி விசாகம். ஒரு ஆண்டிற்கு 12 மாதங்கள். அதில் அழகு தமிழ் முருகனுக்கு அற்புத விழாக்கள் நடக்கும் தமிழ் மாதங்கள் 4. வைகாசி மாதத்தின் விசாகம், கார்த்திகை மாதத்தின் கார்த்திகை, தை மாதத்தில் பூசம், பங்குனி மாதத்தின் உத்திரம் முருகக் கடவுளுக்கு உகந்த அற்புதமான நாட்களாகும். இந்த ஆண்டின் முக்கியமான முருகன் திருவிழா நடக்கும் 4 மாதங்களில் முதல் மாதம் வைகாசி விசாகம். வைகாசி மாதம் 26ஆம் தேதி ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அன்று விசாகம் நட்சத்திரம் மாலை 4:45 வரை இருக்கிறது. சதுர்த்தசி திதி பிறந்து விடுகின்றது. விருச்சிக ராசியில் சந்திரன் பிரவேசித்து ரிஷப ராசியில் உள்ள சூரியனை பார்க்கும் காலமாக இந்த நாள் அமைகிறது. கொண்டாடாத கோயில்களே இல்லை. முருகனின் அறுபடை வீடுகள் என்று போற்றப்படும் பழனி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்சோலை முதலிய பிரசித்தி பெற்ற கோயில்கள் தவிர கழுகுமலை முருகன் கோயில், கந்தக்கோட்டம் முருகன் கோயில், குமார கோயில், வேளிமாலி முருகன், குன்றத்தூர் முருகன் கோயில், மருதமலை முருகன் கோயில், எட்டுக்குடி முருகன் கோயில் போன்ற அனைத்து கோயில்களிலும் வைகாசி விசாக நாளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. இது தவிர ஒவ்வொரு ஊர்களிலும் இருக்கும் முருகன் கோயில்களிலும் வைகாசி விசாக விழா மிக சிறந்த வைபவமாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகம் பெருவிழாவாக கொண்டாடப்படாத முருகன் கோயில்களே இல்லை என்று சொல்லலாம். திருப்பரங்குன்றத்து வைகாசி விசாகம். மதுரைக்கு அருகிலுள்ள திருத்தலமான இது முதல் படை வீடாக கருதப்படுகிறது. திருப்பரங்குன்றத்து வைகாசி விசாக விழா திருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கும். வைகாசி விசாகத்தன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருக தரிசனம் செய்வர். பக்தர்கள் வேல் குத்தி காவடி எடுத்து பால்குடம் வைத்து தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்துவர். சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை மறிக்குழுந்து புஷ்ப அங்கி அலங்காரத்தில் வசந்த மண்டபத்தில் நீர் நிரப்பப்பட்ட தொட்டியின் மீது அமைக்கப்பட்ட அழகான ஊஞ்சலில் எழுந்தருள்வார். அன்று காலை சண்முக சன்னதியில் உள்ள சண்முகர் வள்ளி தெய்வானைக்கு பாலாபிஷேகமும் நடைபெறும்.
மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் திருப்பரங்குன்றம் ரத வீதிகளில் குவிந்து முருகனுக்கு அரோகரா கோஷம் எழுப்புவார்கள். சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் நடத்தப்படும். திருப்பரங்குன்றத்து முருகனின் பெருமை. இத்தலத்து முருகப்பெருமானிடம் சென்று அருணகிரிநாதர் இறைஞ்சும் அழகான பாடல் உன்னை தினந்தொழுதிலன் என்னும் திருப்புகழ். பேய்கள் கூத்தாடுவதால் ஊனுடைந்து உடல்களிலிருந்து சிதறின மாமிசத்தை கழுகுகள் உண்ணவும் விரித்த தலைமயிர் உடைய அசுரர்களோடு போர் புரிந்த வேலவனே, அழகான வள்ளி மணாளனே, மலை போன்ற தோள்களை உடையவனே, தினந்தோறும் நால்வேதமும் வல்ல பிரம்மா விதிப்படி நீரால் அபிஷேகம் செய்து பூக்களை கொண்டு அர்ச்சித்து தேவர்களும் முனிவர்களும் தொழ மனம் மகிழ்வோனே, சோலைகள் நிறைந்த திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணமூர்த்தியே முருகா, யான் உன்னை தினந்தோறும் தொழுவதும் இல்லை, உன் தன்மைகளை எடுத்து உரைப்பதும் இல்லை, மலர்கள் கொண்டு உன் திருவடிகளை பணிவதும் இல்லை, தவமும் இல்லை, முருக அன்பர்கள் இருக்குமிடம் கூட அறியவில்லை, ஆர்வத்தோடு உன் மலையை வலம் வருவதும் இல்லை, மகிழ்ச்சியோடு உன் புகழை துதிக்க விரும்புவதும் இல்லை. மலை போல் உருவமுடன் கனத்தவாறு வரும் எருமையின் மீது வருகின்ற யமனின் தூதர்கள் பாசக்கயிறு கொண்டும் என்னை பலவந்தமாக தூக்கும்போது மனம் கலங்கும், துன்பம் விஞ்சும். அப்போது அஞ்சேல் என்று கூறி மயிலின் முதுகினில் நீ வருவாயாக. வைகாசி விசாகத்தன்று இருந்த இடத்தில் இருந்தேனும் திருப்பரங்குன்ற முருகனை நினைத்தால் யமபயம் நீங்கிவிடும் என்பதை இந்த பாடல் உணர்த்துகிறது. திருச்செந்தூரில் வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்தினத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கருவறையில் தண்ணீர் நிற்கும்படி வைத்து இறைவனுக்கு உஷ்ணசாந்தி உற்சவம் என்னும் வெப்பம் தணிக்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுவது வழக்கம். இந்த நாளில் இறைவனுக்கு சிறுபருப்பு பாயாசம், அப்பம், நீர்மோர் முதலியவை நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. இந்த திருநாளில் திருச்செந்தூர் கோயில் வசந்த மண்டபத்தில் உள்ள நீர்த்தொட்டியில் 6 மீன் பொம்மைகளை அதில் இடுகின்றனர். முருகனின் வாயிலிருந்து சிந்திய பாலினை குடித்த அந்த மீன்கள் சாப விமோசனம் பெற்ற பராசர முனிகுமாரர்களை நினைவுபடுத்தும் விதமாக 6 முனிவர்களின் உருவ பொம்மைகளை வைத்து முருகன் சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. பழனி முருகன் கோயிலில் வைகாசி விசாகம். பழனி முருகன் கோயிலில் வைகாசி விசாக திருவிழா ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. கொடியேற்றத்துடன் தொடங்கும் விழாவின் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் நடைபெறும். இந்த திருவிழாவில் பழனி பெரியநாயகி அம்மன் கோயிலில் விநாயகர் பூஜை, புண்ணியாக வாஜனம், கொடிப்பட பூஜை போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். பழனியில் வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய 3 நாட்களிலும் மலைக்கோயிலில் வள்ளி திருமணம் நடைபெறும். அதேபோல் பெரியநாயகி அம்மன் கோயிலிலும் 3 முறை நிகழ்த்துகிறார்கள். பழனிமலை கோயிலிலும் பள்ளி அறையில் வள்ளி மட்டுமே முருகனுடன் எழுந்தருள்கிறாள். திருச்செந்தூரில் பங்குனி உத்திர விழாவில் வள்ளி திருமணம் நடத்துவர். இங்கே வள்ளியே பள்ளியறை நாச்சியாராக முருகனுடன் பள்ளியறை சேவை காண்கிறாள்.
சுவாமிமலையில் விசாகம். முருகனின் அறுபடை வீடுகளில் சுவாமிமலை நான்காம் படை வீடாகும். சுவாமிமலை தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்துக்கு வடகிழக்கே 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அருணகிரிநாதர் முருகனை குருவாய் வர வேண்டும் என்று கோருகிறார். குருவாய் அரனுக்கு உபதேசம் செய்த அந்த ஞான பண்டிதன் இருக்கும் இடம் திரு ஏகரம் என்னும் சுவாமிமலை. ஆண்டுக்கு ஒரு படியாக 60 வருடங்களுக்கு 60 படிகள் இங்குண்டு. முருகன் இங்கு தந்தை சிவபெருமானுக்கு குருவாக இருந்து பிரணவ மந்திரத்தை உபதேசித்து தகப்பன் சுவாமி என்னும் சுவாமிநாதன் என்றும் திருநாமம் பெற்றார். சுவாமி மலையில் விசாகம் அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்வார்கள். திருத்தணியில் வைகாசி விசாகம். சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனதையும் உருக்கும் நெசி கருவறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் மிடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். இது திருத்தணி திருப்புகழ். திருத்தணியில் அருணகிரிநாதர் இருந்தபொழுது சிலர் அவரை இகழ திருப்புகழ் பாடி அவர்கள் வருந்துபடி செய்தார். அற்புதமான திருப்புகழ், கேட்டதையெல்லாம் தரும் திருப்புகழ். திருப்புகழானது பகையை அழித்து உயிர்களை பிறவா நிலைக்கு கொண்டு சென்று முருகன் திருவடி பேற்றினை அளிக்கும். இந்த திருப்புகழ் பாடிய திருத்தணி தலத்தில் வைகாசி பெருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்படும். மூலவருக்கு அதிகாலை 4:30 மணிக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்து தொடர்ந்து தங்கவேல், தங்க கிரீடம், பச்சை மாணிக்க மரகதக்கல் மற்றும் வைர ஆபரணங்கள் அணிவித்து சிறப்பு தீபாராதனை நடக்கும். மாலை 5 மணிக்கு மூலவர் மற்றும் உற்சவர் சண்முகப் பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடக்கும். மலைக்கோயிலுக்கு காலை 6 மணி முதல் இரவு 8:30 மணி வரை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்வர். பக்தர்கள் அலகு குத்தி பால்குடம் காவடி எடுத்து மலைக்கோவிலை வலம் வந்து மூலவரை வழிபடுவர். பழமுதிர் சோலையில் வைகாசி விசாகம். மதுரை மாவட்டம் அழகர் மலையில் பிரசித்தி பெற்ற பழமுதிர் சோலை முருகன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் வருடந்தோறும் வைகாசி மாதம் வசந்த உற்சவ திருவிழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். முருகனுக்கு அந்த நாளான வைகாசி விசாகத்தை முன்னிட்டு ஆலயத்தில் சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்களுடன் சண்முகார்ச்சனை செய்து சண்முகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். தொடர்ந்து சஷ்டி மண்டபத்தில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானைக்கு குடம் குடமாக பாலாபிஷேகம் நடக்கும். பின்னர் விபூதி, சந்தனம், தேன், தீர்த்தம், இளநீர், பழம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட 16 வகையான மகா அபிஷேகமும் நடக்கும். பின்னர் மகா தீபாராதனைகள் நடைபெறும். நெய் விளக்கேற்றி ஏராளமான பக்தர்கள் குவிந்து சாமி தரிசனம் செய்வர். பெரியபாளையம் அடுத்த ஆரணி அருகே சிறுவாபுரி கிராமத்தில் உள்ளது ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில். பழமை வாய்ந்த இக்கோவிலில் வைகாசி மாதம் நடைபெறும் திருக்கல்யாண உற்சவம் சிறப்பு வாய்ந்தது. 6 நட்சத்திரங்கள் கூடிய விசாகம். ஏன் முருகப்பெருமானுக்கு விசாகம் சிறப்பானது என்றால், முருகப்பெருமான் 6 முகங்களை உடையவன். விசாகம் 6 நட்சத்திரங்கள் ஒருங்கு கூடியதொன்று, ஒளி பொருந்தியது. இதனால் இந்நாள் சோதி நாள் எனவும் அழைக்கப்படுவதுண்டு. உயிர்களுக்கு நேரும் மின்னலை நீக்கும் பொருட்டு சிவன் நெற்றிக்கண்ணில் 6 முகங்களாய் தோன்றி தம் திருவிளையாடலால் குழந்தையானது இந்நாளில்தான். மக்கள், பிராணிகள், தாவரங்கள் எல்லாம் ஓருயிராகி இணைக்கப்பட்டிருக்கும் உண்மை உணர்த்தலே இந்த நாளின் கருத்தாகும்.
காவடியின் பயன்கள். முருகப்பெருமான் விழா என்றாலே காவடி இல்லாமல் இருக்குமா? அவனுக்கே உரிய காவடி ஆட்டம் இருக்குமே. காவடியில் பல வகைகள் உண்டு. காவடி எடுப்பவர்கள் அலகு குத்திக் கொள்வதும் உண்டு. காவடி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு என்பார்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் தரும் பன்னீர் காவடி மனதில் உள்ள குறைபாடுகளை நீக்கும். தங்க காவடி எடுப்பதன் மூலம் நீடித்த புகழை பெறலாம். சர்ப்ப காவடி குழந்தை செல்வத்தை தரும். மயில் காவடி வீட்டில் உள்ள குடும்ப பிரச்சனைகளை நீக்கும். பழக்காவடி தொழிலில் லாபத்தை கிடைக்க செய்யும். சந்தன காவடி நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும். அலங்கார காவடி திருமண தடைகளை நீக்கி நல்ல மன வாழ்க்கையை தரும். புஷ்ப காவடி எடுப்பதன் மூலம் மனதின் ஆசைகள் நிறைவேறும்.